நீங்க ரொம்ப அறிவும் ஆசிரம தலைவர் மேல நீங்க வச்சிருக்கிற நன்றி உணர்வையும் கண்டு நான் புள்ளரிச்சு போயிட்டேன் சார் பிச்ச அனாதைகளுக்கு ஆதரவா இன்னொரு அனாதை இருக்கிறதுல என்ன ஆச்சரியப்படுறது இருக்கு நன்றி கொண்டவங்களை பத்தி நம்ம தாத்தா திருவள்ளுவர் என்னமோ சொல்லி திருவள்ளுவர் உங்க தாத்தாவா பின்ன உங்க தாத்தாவா வட நீ பிஏ முடிச்சுட்டு என்ன செய்ய போற எம்ஏ பண்ண போறேன் அப்புறம் எம் பில் பண்ணுவேன் மேல

சார் படிக்கிறா பிள்ளையா நான் முன்னாலே படிச்சு முடிச்சிட்டேங்க என்ன படிச்சிருக்கீங்க ஏதோ ஒரு நாள் எடுத்து ரொம்ப அடக்கமா பேசுறாரு டி பி இல்லடி டி பி டி எல்லாம் இருக்கும் இல்ல எஸ் எஸ் எல் சி ஏ பி சி டி சொல்லாம ஏ சார் உங்களுக்கு பாடு தெரியுமா மன்மத லீலையை வென்றாருந்தோ இடையில கட் பண்ணாதமா ஓ பாகவதர் உங்ககிட்ட பிச்ச வாங்கு சார் என் பேரே தானே என்ன பாகவதரா இல்ல பிச்சை ஏன் சிரிக்கிறீங்க நாம் எல்லாருமே பகவான் போட்ட பிச்சை தான் உங்களுக்கு புடவை துவைக்க தெரியுமா புடவையும் துவைப்பேன் பொண்டாட்டியும் துவைப்பேன் ரொம்ப திமிரான பேச்சு தான் பின்ன புடவை துவைக்கிறதுங்கிறது புருஷ முண்டாட்டுக்குள்ள சரசத்துல ஏற்படுற சமரச ஒப்பந்தம் இத போய் நாலு பேருக்கு முன்னாடி கேட்ட அது கிடக்கட்டும் கடைசியா நான் ஒன்னு கேக்குறேன் உங்களுக்கு அடி திங்க தெரியுமா அடி திங்கிறதா தட்டுல வச்சா இலையில வச்சா சொல்றேன் பிரபாகர் கவனிக்கிறியா

மாப்பிளை பிடிக்கிறதுக்காக மாநாடு நடத்துறது மாடன் கல்ச்சரும் அம்பு விளக்குறதுக்குனே வந்திருக்காப்புல இருக்கு நானா எந்த பம்புக்கு போறதும் இல்ல தானா வந்தா விடுறதும் இல்ல பாடி போலாம் ஏண்டி இவர என்ன பெரிய கொம்பா இவர் பயண்டிட்டு வேற எடுத்து போறதுக்கு உட்காருங்க அதுலயும் ஒரு சிக்கல் இருக்கேன் நீங்க எங்க போனாலும் நானும் அங்க வருவேனே ஏன் சார் அதான்மா விதி ஏமா இன்னைக்கு உங்ககிட்ட பேசியே ஆகணுங்கிற முடிவோட வந்திருக்கேன் முதல்ல இன்டர்வியூ நடத்துதுங்க ஆரம்பத்துல பாட தெரியுமான்னு கேப்பீங்களே சூழ வேண்டாம் தோய் பாடுவோம்

நினைச்சு பார்க்கும் போது சேர்ந்தே இருந்தோம் அடைய பிச்சை நிலைமைய பாத்தியா காலேஜ் பொண்ணு பின்னால போன அவ ஆள் வச்சு அடிச்சா கிராமத்து பொண்ணு பின்னால போன அவ காரி துப்புடா மூஞ்சிக்கு காதல் இல்லடா அப்படியா இந்த சின்ன வயசுலேயே காதல பயிற்சி முடிச்சு போச்சு ஐயா நான் பயிற்சி இல்லையா முத்தி போச்சு ஐயோ அதெல்லாம் பாக்குறீங்கல்ல பேச்சு இல்ல மூச்சு இருக்கு அவருக்கு பிச்சையை தவிர வேற யாருமே இல்லையா அப்பா அம்மா கூட இல்லாத அனாதையா மே கமின் சார் சார் ஆக்சிடென்ட்க்கும் பழைய சம்பவங்களுக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை சார் எஸ் அவர் கையை கொஞ்சம் அழைத்து பிடிச்சிருக்கீங்களா மேடம் ம் சார் ஒண்ணு மனசுல வச்சுக்காட்டீங்க சார் உன்னை யார் கார் ஓட்ட சொன்னது இப்ப ஏதோ சின்ன புவத்தோட போச்சு பெருசா ஏதாச்சும் ஆயிருந்தா என் நிலைமை என்ன

ஆல் பேசிஸ்ல பேஸ்ல அர்த்தம் இன்டர்நேஷனல் பேசிஸ்ல இட்லி கடையே நடத்தலாம் என்ன கோபி என் முகத்தையே பார்த்துட்டு இருக்கீங்க சந்திச்சதுக்கு அப்புறம் தான் என் வாழ்க்கையில முதல் தடவையா அந்தமும் பாசம் ஏற்பட்டிருக்கு அப்படின்னா இது வரைக்கும் யார் மேலையும் பாசம் வச்சது இல்லையா பக்தி வச்சிருக்க ஆசிரம தலைவர் மேல பாசம் வைக்கத்தான் இது வரைக்கும் எனக்கு யாருமே கிடைக்கல கோபி உங்களை நீத்திக்குதான் சந்திச்சு பேசினேன் ஆனா இன்னைக்கு பாக்குறப்போ ரொம்ப நாளைக்கு அப்புறம் பாக்குற மாதிரி இருக்கு ஆமா ராதா உன்னை பார்த்துக்கிட்டே இருக்கணும் போல தோணுது கோபி நமக்குள்ள ஏற்பட்டிருக்கிற இந்த பந்தம் என்னைக்கு நேத்திக்கு ஏற்பட்டதில்லை உண்மைதான் ஏதோ விட்ட குர தொட்ட குறை என்னாச்சு கோபி அல்ல கொஞ்சம் நோய் விடுற இப்ப எப்படி இருக்கு நல்லா என்ன உக்காருமா இப்ப வந்துருவா ஆமா நீ என்ன சாப்பிடுற அதெல்லாம் ஒண்ணு வேணாமா எப்படாவ காலேஜ் படிப்பு முடியும்னு ஏமா அப்படி பொம்பளை பசங்களுக்கு அதிக படிப்பு தேவையில்லமா ஒரு கடலாசி எழுத படிக்க தெரிஞ்சா போதான அதெல்லாம் பழைய கால தத்துவமா இப்ப கலெக்டரா கவர்னரா பொம்மலிங்க இருக்காங்க ஏதோ அவங்க அப்பா ஆசைப்பட்டாருங்கறதுக்கான அவளை படிக்க வச்ச அவங்க அப்பா வாங்கி வச்ச வீடு இருக்கு என்ன கல்லு வச்சா கட்டி இருக்கு அவளை ஒரு நல்ல இடத்துல கட்டி கொடுத்துட்டானா நான் அக்கடான கைவசம் மாப்பிள வச்சிருக்கீங்களோ உங்ககிட்ட சொல்றதுக்கு என்னம்மா எங்க அண்ண மக ஒருத்தர் இருக்கா ஆனா அவன் இவ்வளவுக்கு படிக்கல அதான் கொஞ்சம் யோசனையா இருக்கு அதான் பொண்ணுக்கு படிப்பா அதிகம் தேவையில்லைன்னு சொன்னீங்களோ நம்ம கையில என்னமா இருக்கு நாற்று நாற்று நடக்கும். அம்மா, ராதா மனசுல என்ன இருக்கிறீர்களா? இல்லையே! அப்படி ஏதாற்றாக இருக்கா. பய்க்காதீங்கமா! அவன் மனசு பொழுவேன் நல்ல மாப்ப் பிள்ளகிலைப்

அவங்களை பாத்திய இதை பாக்கிறதுக்கு சங்கடமா இல்ல சங்கடம் தான் ஆனாலும் அவனுக்கு எவ்வளவு சந்தோஷம் பாத்தியா விரல் கூட இல்லாம வீங்கி வெளியறான் அவனுக்கு சந்தோஷம் இருக்கேடா கேடா கையே இல்லாத அவனுக்கு கையா காலையா மனைவி அவன் கொடுத்து வச்சவன் நீ மட்டும் அந்த பெண்ணாருக்கு சம்மதிச்சேன்னா உணர்ச்சிகள் மனுஷனுக்கு இருக்க வேண்டியதுதான் ஆனாலும் உங்களுக்கு ரொம்ப அதிகம் கோபி நாளைக்கு ஞாயிற்றுக்கிழமை மகாபீதம் போலமா போல ஆனா ஆறு மணிக்குள்ள வீட்டுக்கு திரும்ப

உண்மையிலேயே சத்தியத்துக்கு கட்டுப்பட்ட கூட்டம் இது எந்த நிலையிலையும் அடுத்து உங்களுக்கு ஆசைப்பட மாட்டாங்க உயிரே போனாலும் புருஷ ஜாதி பிரிய மாட்டாங்க அப்படி தப்பி தவிர ஒரு நாள் பிரிஞ்சுட்டா அந்த கூட்டத்திலிருந்தே அவளை விலக்கி வச்சிருவாங்க அப்படியா பல்லவ சாம்ராஜ்யம் பரவி இருந்த காலத்துல தொண்டை மண்டலத்துக்கே பெரிய துறைமுக பட்டமா இருந்தது இந்த மாமல்லபுரம் தான் தெரியுமா உனக்கு நீங்க என்ன எம்ஏ ஹிஸ்டரியா இன்னும் கொஞ்ச நேரம் போனா அழகான சன்செட் பார்க்கலாம் அது இந்த இடத்துல ரொம்ப பிரமாதமா இருக்கு ஐயோ நான் ஒரு மடைய இப்பதான் புரியுது சன்செட் சொல்லி உனக்கு வீட்டு ஞாபகத்து உண்டாக்கிட்டேன் இல்லனா வராத எப்படி வரும் இருட்டா தானா வருதே இருட்டிறதுக்கு தான் இன்னும் நேரம் இருக்கு இப்ப கிளம்பினா தான் முன்னாடி போய் சேர முடியும் இன்னைக்கு ஒரு நாள் கொஞ்சம் லேட்டா போகலாம் லேட்டா ஓபி என்னுடைய கண்டிஷன் போட்டு தான் நான் உங்க கூட புறப்பட்டு வந்தேன் உண்மைதான் உண்மைதான் எனக்கு ஒரு சந்தேகம் என்ன மாமல்லபுரத்து கடற்கரை மன்மதன் ரதி மாதிரி காதலர்கள் கையெழுத்து மறைகின்ற நேரம் கண்ணுக்குட்டிய தூரம் ஆளானவே இல்லை இப்ப அவங்க என்ன பண்ணுவாங்க இப்ப எப்படி இருக்கு இதே வர்ற நீங்க பாக்கலாம் தண்ணீரில் தள்ளி விடப்பட்ட காதலன் தள்ளாடினான் தடுமாடினான் ஆனாலும் எழுந்து நின்றான் வீட்டுக்கு புறப்பட தயாராகி கொண்டிருக்கும் காதலிக்கு கையை சேர்த்து டாட்டா காட்டினான் கோபி மடி மீன் துணி எல்லாம் அழைஞ்சு போச்சு கொஞ்சம் இட்டுன்னு சொல்றேன் கோபி வாங்க போலாம்